நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். ஈஷூன் வட்டாரத்தையும் காத்தீப் எம்ஆர்டியையும் இணைக்கிற புதிய பேருந்து சேவை செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கு. பொது பேருந்து கட்டமைப்பை மேம்படுத்த அரசாங்கம் மேற்கொண்டு வர புதிய நடவடிக்கையின் முதல் பேருந்து சேவை இது அப்படின்னு போக்குவரத்து அமைச்சர் சீ ஹாங் டாட் சொல்லியிருக்காரு.
எட்டு ஆறு ஒன்று எனும் எண் தாங்கிய அந்த பேருந்து சேவையை towertransit நிறுவனம் வழங்கும்.
edb என்கிற சிங்கப்பூர் பொருளியல் வளர்ச்சிக் கழகம் அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல அதன் பெருநிறுவன முதலீட்டு திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு முப்பத்து இரண்டு மில்லியன் நிதியளிக்க கடப்பாடு தெரிவிச்சிருக்கு. அதன் மூலம் சிங்கப்பூரை தளமா கொண்டிருக்கிற நிறுவனங்கள் புதுசா தொழில் தொடங்கும் நிறுவனங்களோட பங்காளித்துவத்தை ஏற்படுத்திக்க முடியும். உட்லண்ட் சோதனை சாவடியில குடிநுழைவு சோதனை சாவடி ஆணைய அதிகாரியினுடைய துப்பாக்கியை பறிக்க முயன்ற முப்பத்து மூன்று வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மலேசியாவுக்குள்ள நுழைய அனுமதி மறுக்கப்பட்ட பெண் ஒருவர் இரண்டாம் கட்ட சோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டப்போ அங்கிருந்த அதிகாரியிடமிருந்த துப்பாக்கியை பறிக்க முயன்றாரு. ஜொஹர்ல சிங்கப்பூர்ல இருந்து போய் படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சு வரதா த ஸ்டார் இணைய செய்தி சொல்லியிருக்கு. ஆண்டு இறுதியில ஜொஹர்ல சிறப்பு பொருளியல் மண்டலமும் சிறப்பு நிதி மண்டலமும் உருவான பிறகு அனைத்துலக பள்ளிகளின் எண்ணிக்கையும் சிங்கப்பூர்ல இருந்து ஜொஹர் போய் படிக்கிற பிள்ளைகளோட எண்ணிக்கையும் மேலும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஜப்பானின் மலிவு கட்டண விமான நிறுவனமான பீச் ஏவியேஷன் டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து சிங்கப்பூர் ஒசாகா விமான சேவையை தொடங்க இருக்கு. ஜிப் ஏர், ஏர் ஜப்பான் ஆகிய நிறுவனங்கள் தற்போது சிங்கப்பூருக்கும் டோக்கியோவுக்கும் இடையிலான விமான சேவைகளை மட்டுமே செயல்படுத்துது. இந்த புதிய பயண பாதையோட தொடக்கம் எதிர்வரும் உலக எக்ஸ்போ ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு ஒசாகாவின் பயணத்துறைக்கு புத்துயிரூட்டும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.